இங்க யாராவது பேய் இருக்கீங்களா? இங்க யாராவது பேய் இருந்தீங்கன்னா இந்த தேங்காய்க்குள்ள வாங்க. பிளட்டி மேரி வா, ப்ளூ பேபி வா, ஸ்கேரி கிளவுட் வா, காஞ்சனா வா, அனபிள் வா, நன் வா, எல்லாம் வாங்க. உம்
அக்கா, சார்லி சார்லி விட்டுட்டீங்க. சார்லி சார்லி கூப்பிடு.
ஆமா தம்பி, சார்லி சார்லி நீயும் வா.
அக்கா, இது பூனைக்கா, பேய் இல்ல.
எனக்கு அப்பவே தெரியும் தம்பி, பேயின்லாம் ஒண்ணு இல்லவே இல்ல. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அக்கா, எனக்கு தூக்கம் வருது, வாக்கா போய் தூங்கலாம்.
சரி, இதுக்கப்புறம் வெயிட் பண்றது வேஸ்ட். பேய்லாம் எப்படியும் வர போறது இல்ல. வா தம்பி, நம்ம போய் தூங்கலாம்.
குட் மார்னிங் அக்கா. அக்கா, அக்கா எங்க போனா? சரி, அவ எங்க போனான்னு தெரியல.
யார் இந்த பல்லு வளர்க்கறதெல்லாம் கண்டுபிடிச்சது? டெய்லி மார்னிங் பிரஷ் பண்ணிட்டே இருக்கணும். என்னடா உள்ள வர? உங்க அக்கா இருக்காண்டா. ஏய், நான் பார்த்து பேசிட்டே இருக்கேன், உனக்கு கண்ணும் தெரியல காதும் கேட்கலையா? டேய் இங்க பாருடா. டேய் இங்க திரும்பி பாருடா. என்ன இவன் கண்ணுக்கு நம்ம தெரியலையோ?
தண்ணி எவ்வளவு சில்லுன்னு இருக்கு, இதுல எப்படி குளிக்க முடியும்? ஆ, இப்ப நம்ம குளிச்சிட்டோம், இப்ப நம்ம போலாம்.
டேய், இப்படிதான் நீ திரும்ப ஸ்கூலுக்கு குளிக்க போறியா? என்ன? டேய், டேய், டேய்.
ஏ ஐசக்கு பின்னாடி பின்னாடி பேர் பின்னாடி பேருப்பா. ஆமா ஐசக்கு அக்காவை எங்க காலையில இருந்து காணோம்?
அக்கா தெரியலப்பா, காலையில இருந்தே காணோம்.
ஆ சரி விடுப்பா, அவன் எங்கேயாவது இருப்பா.
என்னது, என்ன காலையில இருந்து பாக்கலையா? அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? டேய் ஐசக்கே, நீ என்ன காலையில இருந்து பாக்குறியா? இங்க பாரு, அக்கா தெரியலனா? ஐசக், ஐசக், காலையில இருந்து உனக்கு தெரியலையா? இங்க பாருடா. அப்பா, நான் இங்கதான் இருக்கேன். அப்பா, அப்பா. இவங்களால என்ன பார்க்கவும் முடியல, நான் பேசுறத கேட்கவும் முடியல. அப்படின்னா நான் இவங்க கண்ணுக்கே தெரியல. அப்ப என்னுடைய வேலைய காமிச்சிட வேண்டியதுதான்.
ஹோம்வொர்க் செய்யலாம்.
ஹோம்வொர்க் எழுதிட்டு இருக்கியா? இரு இரு, உனக்கு என்ன பண்றேன் பாரு. இப்ப செம்ம ஜாலியா இருக்கு.
அட, இங்க யாருமே இல்ல. அக்கா சாக்லேட் சாப்பிடலாம்.
ஆஹா, இதுதான் விஷயமா? ஏன் சாக்லேட் எடுத்து சாப்பிடுறியா? இரு, உன்னை என்ன பண்ற பாரு.
சாக்லேட் சாப்பிட வேண்டியதா.
ஏய், ஏன் சாக்லேட் குடுறா?
ஐசக்கு என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
அப்பா, நான் ஆன்லைன்ல ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
ஆன்லைன்ல ஸ்விம்மிங்கா? ஐசக்கு உன் கிரியேட்டிவிட்டிக்கு அளவே இல்ல. சரி சரி, கேரி ஆன் கேரி ஆன்.
என்னது ஆன்லைனை பார்த்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கியா? தண்ணி இல்லாம ஸ்விம்மிங் அடிச்சிட்டு இருக்கேன். இரு, நான் உனக்கு தண்ணி வர வைக்கிறேன். தோ தண்ணி வந்துருச்சு, தண்ணியில நீச்சல் அடி.
அம்மா, மோனிகா உன் வீட்டுக்கு வந்தாலாமா? என்னது வரலையா? ஐயோ கடவுளே, மோனிகா எங்க போனான்னு தெரியலையே.
ஷர்மிளாக்கா, எங்க அக்கா உங்க வீட்டுக்கு வந்தாளா? இல்லையா? ஐயோ, அக்கா எங்க போனா?
நான் இங்க தான்டா இருக்கேன், இங்க பாரு. ஐசக், இங்க பாரு.
மோனிகா உன் வீட்டுக்கு வந்தாலாமா? வரலையா? காலையில, மத்தியானம், ராத்திரி எப்போதும் வந்தாளா? எப்பவுமே வரலையா? ஓ காட், கடவுளே, மோனிகா எங்க இருக்கான்னு தெரியலையே.
டேய் ஐசக்கே, நான் இங்க தான்டா இருக்கேன். உன் கண்ணுக்கு நான் தெரியவே இல்லையா? ஐயோ அப்பா, நான் இங்க தான்டா இருக்கேன். அப்பா, நான் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்றேன், நான் பேசுறதும் யாருக்கும் கேட்க மாட்டேன்றது. ஐயோ கடவுளே, இப்ப நான் இதுல இருந்து எப்படிதான் வெளியே வர்றது?
<laughs>
யாரது யாரது?
நான் தான் உனக்குள்ள இருக்கிற பேய் பேசுறேன்.
எனக்குள்ளயா? எனக்குள்ள இருந்து தயவு செஞ்சு நீ வெளியே போயிடு.
நான் போக மாட்டேன், உனக்குள்ளேதான் இருப்பேன்.
ஐடியா. ஏ பேயே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்குள்ள இருந்து வெளியே வந்துரு. நான் என்னுடைய தம்பிக்கும் அப்பாவுக்கும் பாய் பாய் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்துக்கோ.
<laughs> இது ஒரு சாதாரண விஷயம், ரெண்டு நிமிஷம் தானே. சரி, நீ பாய் பாய் சொன்ன அடுத்த நிமிஷமே நான் உனக்குள்ள வந்துருவேன். <laughs>
ஐசக், ஐசக்,
எனக்கா? அக்கா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
டேய் அத நான் அப்புறம் சொல்றேன், இப்ப நான் சொல்றது அமைதியா கேளு. ஐசக், நம்ம வீட்ல பேய் இருக்குப்பா. நம்ம முதல்ல அது இந்த வீட்ல இருந்து நம்ம தெரத்தி ஆகணும். ஆமா, அப்பா எங்கப்பா?
அப்பா இங்கதான் இருந்தாரு, உன்னதான் அக்கா தேடிட்டு இருந்தாரு.
அப்பா, அப்பா, அப்பா. கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு ஸ்டேஷனரி வாங்கிட்டு வந்துடுறேம்மா. என் ஃப்ரெண்டு வந்தா உட்கார வைங்க.
ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா. டேய் பெரியவனே, உன் தங்கச்சியோட ஃப்ரெண்டு வருவாங்களா, அவங்கள வந்தா உட்கார வை. நான் உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. காலிங் பெல் அடிக்குது. மோனிகா ஃப்ரெண்டு வந்துட்டா போல இருக்கு.
நீ என் தங்கச்சி ஃப்ரெண்டா?
காலிங் பெல் அடிச்சதை யாருப்பா வந்திருக்கிறது?
அம்மா, தங்கச்சி ஃப்ரெண்டு வந்திருக்காமா.
சரி சரி, அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வை.
ஆ சரிம்மா. சரி வா, உள்ள வந்து உட்காரு. சோஃபால உட்காரு. சரி, இங்கே உட்கார்ந்துட்டு இரு, நான் உனக்கு சாப்பிடறதுக்கு கொய்யா பழம் எடுத்துட்டு வரேன். இந்தா கொய்யா பழம் சாப்பிடுறியா?
யாரா அது? யார கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்க?
அம்மா, இது தங்கச்சி ஃப்ரெண்டுமா.
டேய் பெரியவனே, இது உன் தங்கச்சி ஃப்ரெண்ட் இல்லடா, ஜோம்பிஸ் தான் இது. இத முதல்ல வெளியே தட்டு. எனக்கு ஜோம்பினாலே பயமா இருக்குடா.
அம்மா, சும்மா ஜோம்பிஸ்க்கு பயப்படாதீங்கம்மா. இது ஒண்ணும் ஜோம்பி கிடையாதுமா, இது உண்மையிலேயே தங்கச்சி ஃப்ரெண்டு தான்.
அம்மா, என் ஃப்ரெண்ட் இன்னைக்கு வரலையாமா, நாளைக்கு வரலாம். நீங்க ஏதோ இன்னைக்கு அவளுக்கு செய்யாதீங்க, சரிங்களா? அம்மா, யாரும்மா இது வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க?
ஏ மோனிகா, என்ன உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு யாருன்னு என்கிட்ட கேக்குற?
ஏய், உங்க அண்ணன் தான் சொன்னா உன்னோட ஃப்ரெண்டுன்னு, நீ வந்து யாருன்னு கேக்குற?
அம்மா, இது யாருன்னு எனக்கு தெரியாதுமா.
நிறுத்துங்க, நீங்க அப்புறமா பேசிக்கங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏய், எனக்கு கொய்யாக்கா குடுக்கற சொன்னியே, குடு.
ஆ அஸ்கு புஸ்கு கொய்யாக்காய் கேக்குதா உனக்கு? உனக்கு கொய்யாக்காய்லாம் இல்ல, இதை நான் சாப்பிட போறேன்.
கொய்யாக்காவா குடுக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உன் ரத்தத்தை குடிக்க போறேன்.
ஏய் ஜோம்பி, என் உடம்புல ரத்தமே இல்லையே, நீ எப்படி குடிப்ப? பேசாம என் தங்கச்சி ரத்தத்தை குடி, அவதான் குண்டு பூசணி மாதிரி இருக்கிறா.
ஜோம்பி, எங்க அம்மா என்ன எப்ப பார்த்தாலும் லட்டு லட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால என்னோட பிளட் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அப்படி நீ என் பிளட் குடிச்சினா உனக்கு சுகர் வந்துரும், அப்புறம் கண்ணு தெரியாம போயிடும், நடக்கவே முடியாது உன்னால. அதனால என் பிளட் எல்லாம் குடிக்காத, சரியா?
ரெண்டு பேரை நிறுத்துங்க. உங்க ரெண்டு பேர் ரத்தத்தையும் நான் இப்ப குடிக்க போறேன்.
ஆமா ஆமாமா, காப்பாத்துமா.
அம்மா, அம்மா எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
பசங்களா, நான் யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அம்மா, you too zombie?
அம்மா, நீங்க ஜோம்பியா?
அம்மா, நானும் ஜோம்பி தான்மா.
அம்மா, ஐ டு ஜோம்பி.
ஐயோ, என் குடும்பமே ஜோம்பிஸ் இங்க இருந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து. ஓடு.